நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் வருகின்ற 2024ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன் தான் பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசியானது சிம்ம ராசி. ALP லக்னம் சிம்ம லக்னம் அல்லது சிம்ம ராசியாக செல்லக்கூடிய நபர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த சிம்ம ராசிக்காரர்கள் பொதுவாகவே ரொம்பவே வீரத்தோட செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். துணிச்சல் அதிகமாக இருக்கும். இவங்க கிட்ட எந்த ஒரு விஷயத்த ஒப்படைச்சிங்கனாலும் அதை செஞ்சு முடிச்சுட்டு தான் அடுத்த ஒரு வேலைக்கு நகர்வாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டரிஸ்டிக் உள்ள சிம்ம ராசிக்காரர்களுக்கு வருகின்ற 2024ஆம் ஆண்டு தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல கேதுவோட அமர்வு ஏற்பட்டிருக்கு. இந்த அமர்வானது குடும்பத்துல பிரச்சனைகளை உண்டு பண்ணும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு செல்லக்கூடிய நேரங்களும் உருவாகும். அதனால உங்களோட பேச்சுல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அதே போல கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகளும் உண்டாகி மறையும். ஸோ கண்டிப்பா பேசும் பொழுது முன்கோபத்தை தவிர்த்து கொள்ளவும். அடுத்து உங்களுடைய 4ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சூரியனும் செவ்வாயும் இணைந்து இருக்கிறார்கள். இதனால என்ன ஆகும்னா அரசியல் சம்பந்தப்பட்டதுல இருக்கிறவங்களுக்கு உயர் பதவிகள், அமைச்சர் பதவி ஆகட்டும், இது எல்லாமே ஏற்பட போகுது. நல்ல ஒரு பெரிய மாற்றத்தை அரசியல்ல உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அனைத்துமே முன்னேற்றம் தரக்கூடியதாக தான் இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்க்கு முயற்சி செய்றீங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் ஆகட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும், எந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு நீங்க முயற்சி செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பின்னாடியே நோக்கி வரும். 4ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டு இருக்கனால வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு இதனால் வரைக்கும் ஆசைப்பட்டவங்களுக்கு கண்டிப்பா அப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு நெருங்கி வந்துட்டு இருக்கு. ஸோ அக்செப்ட் பண்ணிட்டு நீங்க போனீங்கன்னா மிகப்பெரிய சம்பள உயர்வையும் நீங்க வாங்குவீங்க. அடுத்து பார்த்தோம்னா உங்களோட ராசிக்கு 9ல குரு பகவான் இருக்காரு. ஸோ நிச்சயமா திருமணம் வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருக்குமே கல்யாண யோகம் கூடிய விரைவில் வரப்போகுதுன்னு தான் சொல்லுவேன். அதே போல குழந்தை பாக்கியம், ஆண் வாரிசு உண்டாகக்கூடிய நேரம் தான் இது. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருக்கவங்க, தாமதமாக இருக்கிறவங்க, நல்ல ஒரு இங்கிலீஷ் மெடிசன் உள்ள மாத்திரைகளை உண்டு ஒரு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. பூர்வீக சொத்தை உங்களோட உடன் பிறந்தவர்கள் விற்பனை செஞ்ச சொத்து நீங்க மறுபடியும் அந்த சொத்தை போய் வாங்குவீங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகளும் உங்களுக்கு ஏற்படும்.
அசையாத நிலம், பூமி, வீடு சம்பந்தப்பட்ட யோகம்லாம் நல்லா இருக்கு. ஸோ புதுசாக கட்டின வீடு வாங்கி பால் காய்ச்சக்கூடிய யோகமும் உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்துங்க. அடுத்து பார்த்தோம்னா கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகி மறையும். அதனால ஐ டெஸ்ட் பண்ணிக்க வேண்டியது அவசியமானது. 4ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை கலைத்துறையினருக்கு ஓஹோன்னு வரும். அடுத்து மருத்துவம் சம்பந்தப்பட்டது, விவசாயம், வனத்துறை, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு முன்னேற்றமான காலம்னு தான் இந்த ஆண்டு சொல்லுவேன். ஸோ 2024ஆம் ஆண்டு நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறது. கடன் மட்டும் வாங்கிராதீங்க. கடன் வாங்கினீங்கன்னா வட்டி கட்ட முடியாம கஷ்டங்கள் பின்னாடியே நோக்கி வந்துவிடும். அதனால கடன்ல இருந்து தப்பிச்சு கொள்ளுங்க. வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. வண்டி வாகனத்துல கூடுதல் எச்சரிக்கையோட செல்ல வேண்டியது அவசியமானது. களத்திரஸ்தானம் கொஞ்சம் பாதிப்படைஞ்ச நிலையில இருக்கனால கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை அவசியம். அதே போல குடும்பத்துல மருத்துவ செலவுகள் அடிக்கடி வந்து நீங்கும். இந்த மருத்துவ செலவுகள் வந்து வந்து நீங்கிறதுக்கு நீங்க வந்து 2024ஆம் ஆண்டு வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னா பச்சையம்மன். இந்த பச்சையம்மனை புதன்கிழமையில இல்ல அல்லது வெள்ளிக்கிழமை அன்று வழிபாடு செய்யுங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு 2024ஆம் ஆண்டுல உருவாகும். அடுத்து உங்களுடைய சந்திர பகவான் அப்படின்னு பார்த்தோம்னா ராசிக்கு விரயஸ்தானாதிபதியானவர் லக்னத்துல இருக்காரு, அதாவது சிம்ம ராசியில் இருக்காரு. விரயங்கள் அதிகமாகக்கூடிய நேரம், அதை சுப விரயமா ஏற்படுத்தி கொள்வது மிகவும் நல்லது. இந்த நான் சொன்ன பலன்கள் அனைத்துமே வந்து பொது பலன்கள் தான். மேலும் அவங்கவுங்க சுய ஜாதகம்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த ஜாதக ரீதியாக பலன்கள் அப்படிங்கிறது மாறுபடலாம். ஸோ நீங்கள் ALP முறையில் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகின்ற என்னுடைய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.